Om Sai Ram, Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். இப்போ அப்பா சாயப்பாவை நம்பினோம்னா, அவரை கும்பிட்டோம்னா அவர் என்னென்னலாம் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. அந்த வகையில் இப்போ நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். சின்ன வயசில் நான் என்ன செய்வேன், குழந்தைங்களோட விளையாடும் போது எல்லாம் சடுகுடு விளையாடுவாங்க, மரத்து மேலே ஏறி விளையாடுவாங்க. நானும் விளையாடுவேன். இருந்தாலும் கூட என்னுடைய விளையாட்டு என்னென்னா, சாயப்பாவுக்கு கோயில் கட்டுறது. பாபாவுக்கு இல்லை, அப்போல்லாம் பாபாவை எனக்கு தெரியாது. கோயில் கட்டுறது. எங்கள் அப்பா பஜனை நல்லா பாடுவார். அவர் பஜனை கோயில் பக்கத்தில் ஒரு மரமெல்லாம் இருக்கும். அந்த மரத்தடியில் நாங்கள்லாம் விளையாடுவோம் கிராமத்தில். அது என்னென்னா, அப்போ எனக்கு என்னென்னா, அந்த பெரியவங்க திருவிழா பண்ணுறாங்க பார்த்தீங்களா, பெரியவங்க கோயில் கட்டுவாங்க, ஊர்வலம் வருவாங்க. அப்பா பாபா இது பெருமை பாபான்னு தான் வருது பாருங்க, பெருமாளை எடுத்துகிட்டு ஊர்வலம் வருவாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை பஜனை பாடிட்டு வருவாங்க, சுண்டல் தருவாங்க. அதே மாதிரி நம்மளும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சிட்டு இருந்தோம். அப்போ சில நேரங்களில் திருவிழா நடக்கும் இல்லையா, அந்த திருவிழா நடக்கிறது அதெல்லாம் நம்ம பண்ணுவோம். திருவிழாவை சின்ன பசங்க பண்ணுறது, சின்ன பசங்களே திருவிழா பண்ணுறது, அவங்க கலெக்ஷன் பண்ணி அவங்களுக்குள்ளாரே ஒரு ஊர்வலம் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்போம். கோவில் கட்டுவோம் சின்னதாக, அதாவது உயரமே ஒரு 4 அடி 5 அடி தான் இருக்கும். அதுக்குள்ளே உள்ளே குனிஞ்சு தான் சாமி எடுக்கணும், சாமி வைக்கணும், அந்த மாதிரி அதுக்கு ஒரு தேர் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம். இதெல்லாம் ஒரு நல்ல தமாஷான ஒரு விஷயம்னு வச்சுக்கலாம். இப்போ பெரியவங்க பார்த்து நம்மளை சிரிப்பாங்க. இப்போ நமக்கே சிரிப்பாக தான் வருது அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறோன்னு பார்த்தோம்னா. ஒருவேளை அதனால தான் நமக்கு இந்த கோவில் கட்டக்கூடிய சாயப்பா அந்த பாக்கியத்தை கொடுத்தாரு தெரியல. ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்பாவை கும்பிட்டோம்னா நல்லவங்க கெட்டவங்களோட தெரிஞ்சுக்க முடியும் நம்மளால். அங்கேருந்து வரும்போதே முதல்லலாம் தெரியாது எனக்கு. இப்போ யாராவது வரும்போது, தூரத்தில் வரும்போதே அவங்கள பற்றி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு உணர்றதுக்கு அந்த சக்தியை கொடுக்குறாரு சாயப்பா.
அப்புறம் பேசும்போது யாராவது பேசுகிறான்னு வச்சுங்களேன், பேசும்போது அந்த அதிர்வலைகள், அந்த அந்த சவுண்டு எனர்ஜி வருது இல்லையா, சவுண்டு அந்த வைப்ரேஷன் வருது இல்லையா, அதுலேயே நம்ம வந்து அந்த அவங்களுடைய குணாதிசயங்களை தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுத்துருக்கிறார். இதெல்லாம் நமக்கு முதலே இருந்திருந்தாக்கா இன்னும் நல்லா நம்ம லைஃப்ல இன்னும் நல்லா வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நினைக்கிறேன். பட் வந்து இப்போவாது கொடுக்குறாரே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தி நமக்கு அடைஞ்சிடும். சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம், அதாவது ஆரா பவர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆரா பவர் கூட நம்மளை வந்து மெஷர் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் கருவி வந்திருக்குது. இப்போ ஏலியன்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஏலியன்ஸ் வேற்று கிரக வாசிகள் எல்லாம் வந்து அவங்கெல்லாம் வர்றாங்க இங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை படம் பிடிக்க முடியும் அப்படின்றாங்க. ஆத்மாவே, நம்முடைய ஆத்மா வந்து இருக்கு இல்லையா, அதை வந்து அதையே படம் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஞ்ஞானிகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களாம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து இப்போ வந்து இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அந்த யூனிவர்சிட்டியில் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அது ஆராய்ச்சி நடக்குது. டாக்டர் கான்ஸ்டன்டைன் கொரோன்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதனுடைய டைரக்டர் இருக்கிறாரு. அவர் வந்து இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த GDV camera அப்படின்னு ஒரு கேமரா இருக்குதான், அதை வச்சு பதிவு செய்யலாம் அப்படின்றாங்க. அது ஆரா பவர் வந்து இந்த கேமராவே இல்லாமல் நம்ம வந்து நம்ம மனசில் அந்த பாபாவுடைய அந்த மந்திரங்களை சொல்லிகிட்டே இருந்தோம்னாக்கா நமக்கு அந்த சக்தியை அவர் கொடுக்குறாரு. நிறைய பிள்ளைங்க அதை சொல்கிறாங்க, அப்பா நான் பார்க்குறேன்ப்பா, என்னால் வந்து பாபாவை பார்க்க முடியுது, பாபாவுடைய கனவுல வர்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் நான் நம்பலை, ஆரம்பத்தில் இதை நம்பலை. இப்போ வந்து இப்போ நமக்கே கனவு வரும்போது நமக்கு வந்து அது தோணுது. அதை பற்றி நம்ம வந்து நிறைய பேசணும், அதை பற்றி நிறைய நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணணும்னு நமக்கு தோணுது. ஆனால் நம்மளுடைய சக்தி, நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய வயது, நம்மளுடைய ஃபெசிலிட்டிஸு இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் நடக்குமா, நம்மளால் முடியுமா அப்படின்னும்போது அது பார்ப்போம். அதுக்கப்புறம் முடிவு பண்ண வேண்டியது சாயப்பா தான். அது மாதிரி ஒரு ஒரு சமயங்கள்லையும் அந்த ஆரா பவர் இருக்கு இல்லையா, அது நிறம் மாறுது. நம்ம பார்க்கும்போது அதாவது இயற்கை சக்தி, ஆரா பவர்ங்கிறது என்ன, அது வந்து இயற்கை சக்தி, பிராண சக்தி, உயிர் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பெரியவங்க. அதுதான் ஆரா பவர். அப்போ பாபாவை சுற்றி கூட ஒரு பிரபைன்னு இருக்கும் இல்லையா, இந்த திருவாச்சி நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஒரு கடவுளுக்கும் திருவாச்சி இருக்குது. அந்த திருவாச்சியை ஏன் வந்து வைக்கிறாங்க பெரியவங்க, ஏன் வச்சாங்க அப்படின்னா, அவங்களுடைய வீச்சு, அவங்களுடைய அது கதிர் வீச்சு, அந்த உதயசூரிய மாதிரி சுற்றி இருக்கு இல்லையா, தலையை சுற்றி, அந்த அந்த அதுதான் ஆரா பவர். அவங்களுக்கெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக பக்தர்கள் வந்து அந்த அந்த சாமிக்கு அதெல்லாம் வச்சிருக்காங்க. இப்போ நமக்கு கூட அது இருக்குது, மனிதருக்கு கூட இருக்குது, கடவுளுக்கு மட்டும் இல்லை. மனிதனுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி, அவனுடைய அந்த அறிவு முதிர்ச்சிக்கு தகுந்த மாதிரி, அவனுடைய அந்த ஆரா பவர், will பவருக்கு தகுந்த மாதிரி அந்த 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 ஆரா பவர் இருக்குது. அது ஒரே மாதிரி இருக்காது எல்லாருக்குமே. அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நேரத்துக்கு தகுந்த மாதிரி, அவனுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி, கோபம், அப்புறம் வந்து அவனுடைய பொறுமை, அவனுடைய அந்த அமைதி, அந்த மாதிரி நேரங்களில் வேற மாதிரி இருக்கும். நிறம் மாறும். அது இப்போவே நம்ம கண் கூட பார்க்க முடியுது. ஒரு சிலரால் அது அதனுடைய சக்தியை கிரகிக்க முடியும். இப்போ வந்து உங்களாலும் முடியும். அது அதை வச்சு தான் நான் வந்து சில விஷயங்களை நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். அது வந்து அது மட்டும் இல்லை, உயிர் வந்து இப்போ இருக்கு இல்லையா, இந்த மேனோல்ட் வாட் அப்படின்ற ஒரு விஞ்ஞானி வந்து அந்த ஆராய்ச்சியாளர், அவருடைய கருத்து என்னன்னாக்கா, ஆன்மாக்கள் உலகம் தனியாக இருக்குது, ஆன்மாக்களுக்குன்னு தனியாக ஒரு உலகம் இருக்குது. இறந்த பிறகு மனிதர்கள் வந்து அங்கே போய் தங்குறாங்க. அந்த மனிதர்கள் இல்லை, மனிதர்களுடைய ஆன்மாக்கள் அங்கே தங்குது அப்படிங்கிறத வந்து அது கண்டுபிடிச்சிருக்கிறார். அது பாருங்க, இன்னும் மேலே மேலே வரப்போகுது. இப்போ இந்த சயின்ஸ்லாம் வந்து நிறைய இந்த மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்த பிறகு நிறைய நம்ம பேசுகிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ண முடியுது. அப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. சயின்ஸ் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து வளர்ந்த பிறகு ஆன்மாவை கூட படம் பிடிக்க முடியும். இது ஒரு சில ஆன்மாலாம் வந்து ஒருத்தருக்காக வெயிட் பண்ணும். இப்போ எங்கள் தகப்பனார் வந்து உயிர் விடுறதுக்கு நான் வெளியில் வர்ற வரைக்கும், வீட்டை விட்டு வெளியே வர்ற வரைக்கும் அவருடைய உயிர் வந்து போகாமல் இருந்தது. நான் எப்போ வந்தேனோ வெளியில், அது வந்து என்னை பார்த்துட்டு அதுக்கு பிறகு அவர் வந்து ஒரு 5 நிமிஷத்தில் அவருடைய உயிர் பிரிஞ்சுது. எனக்காக அவர் வெயிட் பண்ணார். ஏன்னா இரவு 12 மணிக்கு போயிருக்கலாம், இல்லை காலையில் 3 மணிக்கு போயிருக்கலாம் இல்லையா? நான் வெளியில் வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே அவர் வந்து போகணும். அவருடைய உயிர் பிரியறதை நான் கண்ணால் பார்க்குறேன். அப்போல்லாம் வந்து எனக்கு அது தெரிஞ்சு போச்சு. அப்போ வந்து இதை மாதிரி நிறைய நிறைய பேர் வந்து இதை அனுபவிக்கிறாங்க, இது தெரிஞ்சு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கும் அது கைகூடும். அதுக்கு தேவையெல்லாம் யோகா பண்ணுங்கள், சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் அது தெரிய வந்துடும். இந்த நான் சொன்ன மேனால்ட் வாட்டு அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியாளர் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் யூனிவர்சிட்டியிலேருந்து அவர் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாரு, அவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இன்னொரு படி மேலே போயிட்டு இந்த உயிர் வந்து ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுறது தான் மரணம் அப்படின்னு சொல்றாரு. மரணம் வந்து ஒரு மனிதனுடைய நிலை மாற்றம் தான். அவன் இறந்து போறதில்லை, அவன் வந்து நம்ம தான் சொல்றோம் இறந்து போறான்னு சொல்லிட்டு, அவன் இறந்து போனான் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இதுதான் நம்ம இந்து மதம் வந்து பல காலமாக சொல்லிட்டு வருது, பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சொல்லிட்டு வருது. இதே மாதிரி இது இந்த ஆராய்ச்சி வந்து ரொம்ப பெரிய ஆராய்ச்சி. இதனுடைய அனுபவம், இந்த அமானுஷ்ய அனுபவங்கள்லாம் நிறைய சொல்ல முடியும். நம்ம பகிர்ந்துக்கலாம், அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பகிர்ந்துக்கலாம். இது என்னன்னா ரொம்ப பெரிய விஷயம். இது வந்து சயின்ஸையும் மீறின விஷயம். விஞ்ஞானத்தில் தான் நான் சொல்வேன், மெஞ்ஞானத்தில் தான் விஞ்ஞானம் அடங்கியிருக்குது.
விஞ்ஞானம் வேறு மெஞ்ஞானம் வேறு இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். இயற்கையில் தான் செயற்கை இருக்குது இல்லையா? அதில் வந்து மாறுபட்ட கருத்து யாருக்குமே இருக்க முடியாது. இயற்கைக்கு உள்ளாக தான் செயற்கைங்கிறது அடங்கியிருக்குது. செயற்கைன்றது ஒன்றுமே இல்லை. மனிதனால் எதையுமே செய்ய முடியாது. ஒருவேளை அது செஞ்சால் கூட அது இயற்கைக்குள்ளாதான், அது அந்த வட்டத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நம்ம எல்லாருமே இயற்கையோடு இணைந்து இருப்போம், இணைந்து இருப்போம், இணைந்து செயல்படுவோம். எல்லாரும் இணைந்து செயல்படுவோம். இந்த கொரோனா பீரியடில் தனித்தனியாக இருப்போம், ஆனால் மனதளவில் ஒன்றாக இருப்போம். அப்படி ஒன்றாக இருந்தோம்னா இந்த கொரோனாவை சீக்கிரமாக விரட்டிட முடியும். அடுத்தடுத்த பதிவுகளில் நிறைய இதை பற்றி நம்ம சிந்திப்போம். சரியா? அது வரைக்கும் உங்களிடத்துல இருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, Vandalur Vazhithunai Baba கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம். ஓம் சாய்.